ரோஷினி தன் நெருங்கிய தோழியான சோபனாவுக்கு ஃபோன் செய்து தன்னுடைய அப்பாவுடைய நிலைமையை விவரித்தாள். சோபனாவுக்கு ஒரே ஆச்சரியம். ஏண்டி என்னடி ஆச்சு அப்பாவுக்கு? அப்பா ரொம்ப ஸ்மார்ட் ஆச்சே, ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பார், என்னடி ஆச்சு? தெரிலடி, கொஞ்ச நாள் அவருக்கு உடம்பே சரியில்லை. அந்த ஊட்டிக்கு போயிட்டு வந்ததுலேருந்து அவருக்கு சரியில்லை, மனசு ரொம்ப வேதனைப்படுது. ஆனால் அவர் முகத்தை பார்த்தா தெரியுது, ஆனால் அவர் எதுவுமே சொல்லலை, உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இருந்தார். இப்போ 2 நாளாக கண்ணு கூட திறக்கல. டாக்டர் வந்து ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றிருக்காங்க. ஏற்றிட்டு சொல்கிறாங்க அவருக்கு வந்து பிரெயின் ஏதோ மிஸ்டேக் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்கிட்ட சரிவர சொல்ல மாட்டேங்கிறான், பயப்படுவேன்ட்டு. என்னோடய அம்மாக்கிட்டே சொல்லலை, என்னோடய சொந்தக்காரர்கிட்ட தான் சொன்னாங்க என்று சொல்லி அவளை என்னடி பண்ணுறது, நான் ஒன்றுமே புரியலடி, என்னோடய அப்பா இல்லைன்னா நான் என்ன செய்வேன் என்று அழுதாள். அதற்கு சோபனா, சரி சரி வருத்தப்படாத, நான் வந்து பார்க்குறேன் சரியா, நீ எதுவும் வருத்தப்படாத, ஒழுங்காக சாப்பிடு, உன்னுடைய உடம்பை நீ பாரு, ஏற்கனவே உன்னை ரொம்ப வீக்காக இருக்க, நீ உடம்பை பாரு, அப்பா நல்லாயிடுவார், நானும் கடவுள்கிட்ட வேண்டுறேன் சரியா? சரிடி, thanks D, எப்போ வரேன்? நான் வரேன், நான் 2 நாளில் வரேன் என்று சொன்னாள். சோபனா ரோஷினி வீட்டுக்கு அவள் மட்டும் வரவில்லை, கோகுலையும் அழைத்து கொண்டு வந்தாள். ரோஷினி சோபனாவுக்கு ஃபோன் செய்து தன்னுடைய அப்பாவின் நிலையை குறித்து சொன்ன பிற்பாடு அதன் பிறகு கோகுலிடம் போய் சோபனா எல்லா விஷயத்தையும் சொல்லி அவனை சத்தம் போட்டாள். டேய், உன்னால் தான்டா அவளுக்கு இந்த மாதிரியெல்லாம் விபரீதம் நடக்குது. அவளுடைய அப்பா பாரு, இது உடம்பு சரியாமல் போயிட்டார், இந்த கவலையிலேயே அவருக்கு உடம்பு சரியாமல் போயிட்டார். உங்கள் அப்பா என்னென்னா நிபந்தனை போட்டார், அவருக்கு வேலை கவர்மெண்ட் வேலை, அவர் அதுலேயே அவர் நொந்து போய் அவர் இப்போ படுக்கையிலே விழுந்துட்டார், என்றைக்கும் நாளைக்கும் இருக்கார், எல்லாம் உனக்கு தான் வரும் அந்த பாவம் என்று சொன்னான். அதுக்கு கோகுல், நான் என்னடி பண்ணுவேன், என்னை வீட்டில் வந்து என்னை வந்து கண்டிஷன் போட்டப்ப நான் என்ன அதெல்லாம் பார்த்து தானேடா அவளை லவ் பண்ணேன் என்று அவள் சத்தம் போட, சரி இப்போ என்ன பண்ணுறது, நான் வந்து பார்க்கணுமா? இல்லை என்னடா வந்து பார்க்கணுமான்ற, நீ வா வா என்னோட வா, அப்போ தான் அவள் என்ன கஷ்டப்படுறான்னு உனக்கு தெரியும் என்று அவனை அழைத்து வந்தாள். வந்து ரோஷினி வீட்டுக்கு நுழையும் பொழுதே ரோஷினி உள்ளிருந்து வெளியே வந்து கோகுலை பார்த்தோன்னா ஷாக் ஆகினான். என்ன இந்த அவன் வந்திருக்கான் இங்கே என்று அவனை பார்த்தவுடனே அழ ஆரம்பித்தாள். சோபனா தலை குனிந்து கொண்டு, இல்லடி நான் தாண்டி அவனை வர சொன்னேன், நீ கஷ்டப்படுறதெல்லாம் அவன் பார்க்கணும்ல என்று அவள் சொன்னாள். சோபனாவும் ரோஷினி அம்மாவும் பேசிக்கொண்டிருக்க கோகுலும் ரோஷினியும் பக்கத்தறையில் இருக்கும் தன்னுடைய அப்பா படுக்கைக்கு அருகில் போய் நின்றார்கள். அப்பொழுது கோகுல் ரோஷினியின் அப்பாவின் கையை பிடித்து கொண்டு, அங்கிள் இப்போ எப்படி இருக்கீங்க அங்கிள், நான் தான் கோகுல் வந்திருக்கேன் என்று சொல்ல உடனே முருகேஷின் கண்கள் கொஞ்சம் சற்று அசைய ஆரம்பித்தது. அப்பொழுது ரோஷினிக்கு ஒரே ஆச்சரியம், என்ன கோகுலுடைய சத்தம் கேட்டு அப்பா கண்ணாசிக்கிறாரே, கடவுளே என்னுடைய அப்பாவை காப்பாற்றுப்பா, என்ன செய்யுதுன்னு தெரியலப்பா, இந்த பையன் வேற என்னை ஏமாத்துறான், ஆனால் இவரும் அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு, இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல. அவங்க வீட்டில் வேற நிபந்தனை போட்டிருக்காங்க இவனுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுக்கணுன்ட்டு, இதெல்லாம் சாத்தியமா?
அதெல்லாம் முடியவே முடியாது. இவன் என்னதான் கைப்பிடிச்சு பேசினாலும் சரி, இவன் இது இங்கே இருக்கிற வரைக்கும் தான் நடிக்கிறான். இப்போ கூட என் அப்பாவை பார்க்க வந்தானா இல்லை நான் உயிரோடு இருக்கிறேனா என்று தான் பார்க்க வந்தானா என்று சந்தேகமாக இருக்கிறது என்று கண் கலங்கி அழ ஆரம்பிக்கும் பொழுது, எங்கே அப்பா பார்த்து விடுவாரோ, தன் கண்களில் இருக்கும் தண்ணீரை பார்த்துடுவாரோ, அவர் கண் கலங்கினாலே பிடிக்காது. அப்படிப்பட்டவர்கள் அழவும் முடியவில்லை. அதனால் வர அழுகையை அப்படியே வாயை மூடிக்கொண்டு அடுக்கினாள். சோபனா ரோஷினியின் அப்பாவை பார்த்துவிட்டு வந்து ரோஷினியை பார்த்து, ஏய் ரோஷினி, என்னடி அழுதுகிட்டே இருக்க? என்ன பண்ணுறது, அப்பாவின் முடிவு அவ்வளோதான். அவர் இருக்கிற வரைக்கும் அவர் எதிரே கண் கலங்காதே, இன்னும் அவருக்கு உடல்நிலை மோசமாகிவிடும், சரியா என்று அறிவுரை சொன்னாள். கோகுல் மெல்லவும் முடியாமல் விழுங்க முடியாமல் என்ன சொல்வதென்று தெரியாமல் தவித்தான். அவன் வீட்டில் உள்ளவர்களுக்கு பயப்படுவானா, இல்லை ரோஷினிக்கு சாதகமாக பேசுவானா? பிறகு ரோஷினியை பார்த்து கோகுல், சரி ரோஷினி, நான் போயிட்டு வரேன், பிறகு பார்க்கலாம், நல்லா சாப்பிடு, அதுமாதிரி கவலைப்படாதே, அப்பாவுக்கு நல்லாயிடும் என்று நினைக்கிறேன் என்று சற்று ஆறுதலாக சொன்னான். சொல்லிவிட்டு கிளம்பினான். ரோஷினிக்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. எப்போ நான் மறுபடியும் கோகுலை சந்திப்பேனோ என்று அவள் எண்ணிக்கொண்டு கண் கலங்கினாள். கண் கலங்கி தன் கையை மட்டும் அசைத்தாள், பாய் பாய் என்று. ஆனால் மனதார அவளுக்கு பாய் பாய் என்று சொல்ல இஷ்டமில்லை. அவள் கோகுலை விட்டு பிரியவும் முடியவில்லை. அப்பாவுடைய நிலைமையை நினைத்தால் கோகுலே வேண்டாம் என்று அவளுக்கு தோணுகிறது. இதுதான் அவளுடைய எதுதான் முடிவு செய்வாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. இனிதான் தெரியும்.